பரலோகத்தின் ஆண்டவர் இந்த பூமியிலே தம்மை தொழுது கொள்வதற்கும் தம்முடைய நாமத்தை கேள்விப்படுவதற்கும் தம்முடைய நாமத்தை பற்றி கொள்வதற்கும் அவர் அழைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சந்தோஷத்தை எப்படி கண்டுகொள்ளலாம் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அவர்கள் நிலைத்திருக்கிற ஒரு காரியம் நம்மிடத்தில் இருக்கும்போது, எக்காலத்திலும் நாம் தேவனுடைய பிள்ளைகள் தான், அவரை விட்டு நாம் வேறு எங்கு போவோம் என்று சொல்லி அந்த ஒரு உறுதியோடு கூட நம்முடைய உறுதி இல்லை இருதயம் உறுதிப்பட்டு போ உறுதிப்பட்டு வாழும்போது நம் தேவனுடைய பிள்ளைகளாக விழாதபடி காக்கிறதற்கு அவர் சகல அன் காரியங்களிலும் நம்மை ஆலோசனை கொடுத்து திடப்படுத்துகிறவராக இருக்கிறபடினாலே நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ற ஒரு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, அவருடைய முத்திரை நமக்கு போடப்படுகிறது. நாம் அவருக்கு சொந்தமானவர்களாக இருக்கும்போது அவருடைய நாமத்திற்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவதற்கு ஆவியானவர் கொடுத்த ஒரு அச்சாரம் இருக்கிறது. இந்த நாளிலும் அந்த வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மையப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்களை விசுவாசித்தார்கள். எத்தனையோ பேருக்கு சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள், நித்திய ஜீவனை அடைந்து கொள்வதற்கு நியமிக்கப்பட்டவர். இன்றைக்கு நாம் நித்திய ஜீவனை குறித்து சிந்திக்கிறோமா? இந்த அநித்தியமான உலகத்திலே நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிற ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்திருக்க ஒரு நல்ல ஒரு பாக்கியம், நமக்கு ஒரு ஸ்லாக்கியம், அவரை பின்தொடர்ந்து போவதில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் என்ன? நித்தியம் நம்முடைய வாழ்க்கையில் நித்திய ஜீவன் நமக்கு உத்தரவாதமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர்கள் காலத்திலே அந்த அப்போஸ்தலர்களை சார்ந்து கொண்டவர்கள் ஒருவேளை அநேகர் அவருடைய அவருடைய போதனைகளை கேட்டாலும் யாரெல்லாம் சேர்ந்து கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கும்பொழுது நியமிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு நியமிக்கப்படுகிற ஒரு மக்களாக நாம் காணப்படும் போது நாம் அவருடைய நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, அவர்கள் செய்த ஒரு காரியம், அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம், தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவை கிறிஸ்து என்று பிரசங்கித்தார். நியமிக்கப்பட்டவர்கள் தேவாலயத்திலே வீடுகளிலே இடைவிடாமல் உபதேசம் பண்ணி அவரை பிரசங்கிக்கிற ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொண்டார். ஒருவேளை இந்த கூட்டத்தின் மக்கள் எங்கும் தெரிந்து சென்று வசனத்தை பிரசங்கித்தார்கள். ஆனால் மற்றவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த மக்களோடு கூட சேர்ந்து கொள்ளாமல் அவர்கள் அதை அசட்டை பண்ணினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் அதை புறக்கணித்தார்கள். இன்றைக்கு உலகத்தில் பார்க்கும் பொழுது சுவிசேஷத்தை எந்த அளவுக்கு நெருக்க வேண்டுமோ, எந்த அளவுக்கு மட்டுப்படுத்த வேண்டுமோ, இந்த சமாதானத்தின் செய்தியை சொல்ல விடாமல் அநேகர் அசட்டை செய்கிறார்கள், அதை புறக்கணித்து விடுகிறார்கள். தங்கள் வாழ்க்கையிலே கடைசியிலே சமாதானம் இல்லாமல் போகிறார்கள், நிம்மதி இல்லாமல் போகிறார், நித்தியத்தை குறித்த எந்த நம்பிக்கையும் இல்லாமல் போகிறார். ஆனால் ஸ்தேவானை பார்க்கும் பொழுது, ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்படும் போது ஒரு நம்பிக்கையோடு கூட ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தி செல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஸ்தேவானை கல்லெறிந்து கொல்லுகிறார்கள். அப்பொழுது அவன் என்ன செய்கிறான்னு சொன்னால், அவன் வானம் திறந்திருக்கிறதையும் அங்கே இயேசுவானவர் இருக்கிறதையும் மகிமையும் காணும், நித்தியத்துக்கு போகிற ஒரு நம்பிக்கை வெளிப்படுது. ஆகினால்தான் இந்த உலகத்திலே பரிசுத்தவான்கள் எல்லாரும் பாடுகிறார்கள், பேதுரு பவுலும் யோவானும் அங்கே பின்னும் முற்பிதாக்கள் அப்போஸ்தலரும் இரத்த சாட்சிகளும் திரளை கூட, இரத்த சாட்சிகளும் திரளை கூட, நீ அங்கிருப்பாயோ நீ அங்கிருப்பாயோ நீ அங்கிருப்பாயோ சொல் என் மனமே. மனதில் கேட்டு பார்க்கும் பொழுது நாம் அங்கே இருப்போம் என்பதற்கு என்ன நிச்சயம்? பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே கொடுக்கிற சாட்சி. இங்கே வெளிப்படுத்தும் விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது ஒரு கூட்ட மக்கள் அங்கே நிற்கிறார்கள், வெண் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு நிற்கிறார். இந்த பூமியிலே இந்த பரிசுத்த கூட்டத்திலே நானும் பரிசுத்தமாக வேண்டும் என்று விரும்பி நித்திய ஜீவனுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்கும் பொழுது இந்த பரிசுத்த கூட்டத்திலே வெண் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு நிற்க முடியும்.